அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருடைய வேண்டியும் பேரூர் உதகை உதவி ஆதினங்கங்களிலும் தென்கிலை தவநெறி சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவர்களும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் கார்த்திகை சிறப்பு வழிபாடு நடைபெறுகின்றது வாய்ப்பானவர்கள் அதில் கலந்து குருவர்களும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம் காவாக்கநகர் திரளே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி தண்கடனடி ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளை முச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்